வாவ், நிக்கோலுக்கு மிகவும் ருசியாக இருக்கும் புர்கர் இருக்கிறது. பிரிட்டனிக்கு 10 அலங்காரம் மற்றும் ஜூலியிடம் 100 புர்கர்கள் இருக்கின்றன. இது நம்ப முடியாத ஒன்று. நிக்கோலுடன் தொடங்குவோம்.
நான் மிகவும் அணியமாக இருக்கிறேன். சாப்பிடுவோம்.
ஆஹா, ஒரு பர்கர் மட்டும்தான் இருக்கிறதே. வருந்துகிறேன். அடுத்தவள் யார் பெண்மணிகளே?
ஆமா ஆமா.
ஆஹா டிலி, நீ மிகவும் புத்திசாலி.
பர்கர் இது போல ஒன்னும் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. இது ருசியாக இருக்கிறது. என் முகம் சரியா? ஓ, பிரிட்னி அவர்களின் தனித்துவமான முறையில் இருக்கிறார். இப்போது என் 100 பர்கர்களுக்கு நேரம் வந்துவிட்டது.
பசிக்கிறதா?
நான் மிகவும் பசிக்கிறேன்.
அனைத்தையும் ஒரு வாயில் வையுங்கள்.
ஓப்ஸ், ஜில்லி, நீ ஓகே தானே?
நான் சோர்வில்லாமல் இருக்கிறேன்.
ஓ, சில பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் இன்னும் மிகவும் ருசியாக இருக்கிறது.
சரியானது.
நிக்கோல் ஒரு முட்டை பெற்றார். ஜூலி 10 முட்டைகள் பெற்றார். இம்பாசிபிள் பிரிட்னிக்கு 100 முட்டைகள் உள்ளன. முதல் யார் வரப்போகிறார்கள்? நிக்கோல் வா. ஏனே ஆஃப். இதோ என் வாயில் உடைக்கிறேன். ஐயோ, வயிறு வலியோடு கனவு போல. கக்கான முட்டைகள் பயங்கரம். இது எனக்கு பிடிக்கவில்லை. செய்து பொரித்த முட்டைகள் மிகச் சிறந்தவை. உனக்கு நல்லது நிக்கோல்.
எவ்வளவு அருமையான ஷாட்!
இப்போ என் தரம். நான் இந்த முட்டைகளை எல்லாம் உடைக்க முடியும். இது அதிசயமா இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு செய்ய வேண்டியது அவற்றை பரவலாகவே எரிய, பிறகு என் கதானாவால் உடைக்க. சரியானது. இப்போ அதை பிடிக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க? அது நம்ப முடியாதது. நான் சிகப்பு முட்டையின் ருசியை மறுபடியும் சுவைத்ததில்லை. ஆனால் நாங்கள் அதை ஒரு ஈரல் ஊடாக குடிக்கலாம். அருவருப்பு. இது எனக்கு பிடிக்கவில்லையே. நீங்கள் சொன்னது சரி. அவை வற்றலாக சமைத்தால் மட்டுமே நல்லது. பிரிட்னி, உன் வழக்கம். ஓ, ஆனால் எனக்கு முட்டைகளால் ஆன ஒரு மலை இருக்கிறது.
அது நீங்களா?
ஓ, நான் என்ன செய்ய போகிறேன்?
என்ன வேண்டும்?
என்ன?
2 3. ஐயோ, பெரிய நீங்க எல்லாரும் இன்னும் கற்கள் பிசின் கட்டிச்சிக்கப்பட்டதே.
நீ இருப்பாய். பிரிட்னி, நீ சரியாக இருக்கிறாயா?
வாவ், இந்த புதிய டோனட்டை பாருங்கள்.
ஜூலி 10 டோனட்ஸ் வாங்கினாள். பூவுக்கு ஒன்று 100 டோனட்ஸ் இருக்கின்றன. நம்ப முடியவில்லை. சரி, ஆரம்பிக்கலாம். ஆஹா, நான் ஒரு முள் மற்றும் கத்தி எடுக்கிறேன். நல்ல நடங்கை காக்கப் போகிறேன்.
எனக்கு தெரியல, நான் முறிக்கப்படி.
வாங்க தொடங்கலாம். நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக இருக்கிறது. என்னை அவசரப்படுத்தாதே. எனக்கு ரொம்ப பசிக்குது.
அடி, நல்லது. என்னிடம் சரி, அதுதான். அடுத்தது யார்? ஜூலி தொடங்கு.
அவர் சொல்றார். என்ன இது கவலையாயிருக்கிறது.
ஓ, இறுதியில நான் இதை மிகவும் விரும்பினேன். ஓ, இது மிகச் சரியானது. உங்களுக்கு தானா இதுக்கு முன்னால் இவ்வளவு டான்ஸ் பார்த்திருக்கீங்க? யம் யம் யம். 10 மட்டுக்கே திருப்தி. ஓ ஆம், சரி, நான் நிறைந்து விட்டேன். இது நிக்கோலின் முறை. சரி, ஆட்ரிப் எந்த இடத்துல கடிக்கிறேன்? ஓ, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா டானட்டுகளையும் ஒன்றாக குவிக்க வேண்டும். அது நம்ப முடியாத ருசியாக இருக்க போகிறது. அவரும் எனக்கு சிறிய கடிதம் தேவைப்படும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாமே கொஞ்சம் டோனட்டை சாப்பிடலாம்.
ஓ ஓ நண்பர்களே.
ஓ, நான் உருகி விடுவேன் என்று நினைக்கிறேன். ஆனால் மீண்டும் அதை செய்யாதீர்கள்.
ஓ, இதை செய்வது எவ்வளவு கொடிய ஒன்று. இவ்விருமுறை சிவப்பு மிளகாய் இருக்கின்றன. ஆமாம், ஜூலிக்கு 500 மிளகாய்கள் இருக்கின்றன. ஜூலி, வா, நாங்கள் பிரிட்னியோட தொடங்க போகிறோம். இப்போது அவள் உலகத்தில் மிகவும் அதிர்ஷ்டசாலி பெண். நானும் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஆனால் முதலில் தொடங்க வேண்டும். அந்த சிவப்பு மிளகாய் பயமுறுத்துகிறது மற்றும் அது மிகவும், ஓ பெண்களே, நான் முடியவில்லை.
என்னால் இனியும் சகிக்க முடியவில்லை.
சரி, அடுத்தவர் யார்? ஆம், நான் தான் இருக்க வேண்டும். ஓ சரி, இதை முயற்சி செய்யலாம். பிரிட்னி ஒரு மிளகாய் இதை எப்படி எதிர்கொண்டார் என்றால் எனக்கு என்ன ஆகும்? ஓ இல்லை, அது ஆரம்பிக்கிறது. ஓ, உதவுங்கள் மக்களே. ஆஹா, அது சற்று நல்லாக உள்ளது. இப்போது ஜூலியின் வாய்ப்பு. ஹே, நீ எங்கே போகிறாய்? நாங்கள் சாப்பிட்டோம், எனவே நீயும் சாப்பிட வேண்டும். அது மிகவும் பயமுறுத்துகிறது.
அது மட்டுமே ஒரு, நான் அதை ஏற்கனவே உணர்கிறேன்.
ஓ, மிகவும் காரமாக இருக்கிறது. அருவருப்பு. மறை. இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது.
ஜூலியிடம் உதவ வேண்டும். இது எனது இரண்டாவது வேலை. ஓ, அது வேலை செய்கிறது.
நன்றி நிக்கோல், அற்புதமானது.
நிக்கோலிடா ஒரு பிரிக்கிள் சிப் இருக்கிறது. ஜூலிடா அவற்றின் முழு பொதியும் இருக்கிறது. பிரிட்டனிடா பிரிக்கிள்ஸ் ஒரு முழு சுவர் இருக்கிறது. அது பித்தலாட்டம். ஆனால் நாம் நிக்கோலிடமிருந்து தொடங்க வேண்டும். அது சரியில்லை நண்பா. எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. நான் விஞ்ஞானியர் போல உடையணிந்து என் சிப் ஐ பெரிதாக்கி கண்ணாடி மூலம் பார்க்க முடியும். அந்த வழியில் அது மிகவும் பெரியதாக தோன்றுகிறது.
அவர்கள் என்னை அழைக்கவில்லை என்றால். ஓ, ஜூலி சரி இருக்கிறார். நான் அதுல
இப்போது என்னுடைய வரிசை. அதை தவறவிட முடியாது. நான் துவங்கி இருக்கிறேன். மிகவும் பலவிதமான ருசிகள் உள்ளன. எல்லாவற்றையும் சிறிது முயற்சிக்க வேண்டும்.
இது என்ன மிகவும் கவர்ந்திருக்கிறது.
அச்சா, மயக்கம்.
இது அசாதாரணம். எனக்கு சிப்ஸ் பிடிக்கும். ருசியானவ.
ஹா, இந்த மாம்பழக்காய் கண் மிகவும் ஈர்க்கமாக உள்ளது. மேலும் இவை அதிகமாகவும் உள்ளன. ஹா, 100 ஜெல்லி கண்கள். அதிர்ச்சி உண்டு. நிக்கோலை ஆரம்பிப்போம். இதை அவரவுடனே முயற்சிக்க ஆவலாக உள்ளேன். இது சிறியதாகவும் அழகாகவும் உள்ளது. அதை சுவைக்கலாம். ஆஹா, இது சுவையானது. மற்றும் உள்ளே சுவையான ஜெல்லி உள்ளது. முடிந்துவிட்டது. அடுத்து யார்? உண்மையில் அது எனது முறை. நான் எல்லா ஜெல்லி கண்களையும் என் விரல்களிலே போட்டு சாப்பிடப் போகிறேன். அது மிகவும் குளிராகவும் அருமையாகவும் இருக்கிறது.
அது எனது ஈடாம். நான் எனது ஜெல்லி கண்களை எல்லாம் சாப்பிடுவேன். அது எவ்வளவு சுவையாக இருக்கின்றன! ஓ, நீயே உணர முடியாது. நிக்கோல், நிறுத்து. யாரும் எனது ஜெல்லி கண்களை சாப்பிட நான் அனுமதிக்க மாட்டேன். இது எனக்கு மட்டுமே. என்னுடைய கடைக்குட்டி இரண்டு ஜெல்லி கண்களுக்கும் வந்துட்டே. நீ எனக்கு பகிர வேண்டுமா? முடியாது. அதை நான் தான் சாப்பிடுவேன். ஆஹா, என்ன? என் முகத்தில் கண்கள் இருக்கின்றன. நீ பகிர்ந்து கொடுத்திருக்க வேண்டும்.